பழைய படங்களின் ஹிட் பாடல்களை புது படங்களில் பயன்படுத்துவது என்பது ட்ரெண்டாகி வருகிறது. லோகேஷ் கனகராஜ், வெங்கட் பிரபு, ஆதிக் ரவிச்சந்திரன் ஆகியோர் இதை செய்தனர். இந்நிலையில் சசிகுமார் சிம்ரன் நடிப்பில் வெளியாகியுள்ள டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றுள்ளது. நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார் நடிகர் இயக்குனர் சசிகுமார். கடைசியாக அவர் நடிப்பில் வெளிவந்த அயோத்தி, கருடன், டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்கள் நல்ல வெற்றியை பெற்றது. குறிப்பாக முதன்முறையாக சிம்ரனுடன் அவர் இணைந்து நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியானது. இப்படத்தில் சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர், மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தனர். கடந்த மே ஒன்றாம் தேதி வெளியான இப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இலங்கை தமிழர்கள் ஆன சசிகுமார் குடும்பம் அங்குள்ள பொருளாதார சூழல் காரணமாக தமிழகத்துக்குள் சட்டவிரோதமாக நுழைகின்றனர். அதன் பிறகு அவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை நகைச்சுவையுடனும் எமோஷனலுடனும் படம் பதிவு செய்துள்ளது. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ஓடிடியில் வெளியாகி வெற்றி நடை போட்டு வருகிறது. மிக குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேல் வசூலை ஈட்டியிருக்கிறது. இந்த வருடத்தின் வெற்றி பெற்ற மிக சில படங்களில் அந்த படமும் ஒன்று. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் சசிகுமார் உள்ளிட்ட படக்குழுவினரை திரையுலகினர் பாராட்டி வருகின்றனர். மேலும் அந்த படத்தில் காமெடி காட்சிகளும் நன்றாக கை கொடுத்திருப்பதாக கூறுகின்றனர் ரசிகர்கள். மேலும் தியேட்டரில் வெளியான போதும் தற்போது ஓடிடியில் வெளியாகி இருக்கும் போதும் தொடர்ந்து டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்திற்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. இயக்குனர் தியாகராஜன் இயக்கி தயாரித்து பிரசாந்த் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் மம்பட்டியான் படம். இப்படத்திற்கு தமன் இசையமைத்திருந்தார். இப்படத்தில் இடம்பெற்றிருந்த டைட்டில் ட்ராக் மலையூர் நாட்டாம பாடல் ரசிகர்களை கவர்ந்தது. இந்த பாடலை சமீபத்தில் கூட டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தில் மம்பட்டியான் பாடல் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதுவும் அந்த பாடல் இப்படத்தில் வந்தவுடன் திரையரங்கமே அதிர்ந்தது. மேலும் அந்த படத்தில் மலையூர் நாட்டாமை பாடல் இடம்பெற்றிருந்தது குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார் இயக்குனர் தியாகராஜன். இது தொடர்பாக யூடியூப் சேனல் ஒன்றிடம் பேசிய அவர், முதலில் எனக்கு மிக சந்தோஷம், அந்த இயக்குனருக்கு நன்றி சொல்கிறேன். மலையூர் மம்பட்டியான் படத்தில் இடம்பெற்றிருந்த அந்த பாடல் தற்போது இரண்டு மூன்று படங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மலையாளத்தில் கூட ஒரு படத்தில் இடம்பெற்றிருப்பதாக கேள்விப்பட்டேன். தற்போது டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்திலும் அந்த பாடலை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காக நான் காப்பிரைட்ஸ் கேட்கவில்லை, கேட்கப் போவதும் இல்லை. ஒரு தயாரிப்பாளராக அந்த பாடலை நான் தயாரித்து வெளியிட்டு அது வெற்றியடைந்து விட்டது. மீண்டும் எனக்கு பணம் வேண்டும் என கேட்பது நியாயமில்லை. மேலும் பல ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான அந்த பாடலை தற்போது அந்த படத்தின் மூலம் பிரபலமாக்கியிருக்கிறார்கள்.
அதற்கு நான் தான் அவர்களுக்கு பணம் தர வேண்டும். காப்பிரைட்ஸ் கேளுங்கள் என சிலர் என்னிடம் கேட்டார்கள். ஆனால் முடியவே முடியாது என ஒரே வார்த்தையில் நான் பதில் சொல்லிவிட்டேன். இந்த பாடல் மட்டுமல்ல, இதுவரை நான் எடுத்த படங்களில் எந்த பாடலை யார் பயன்படுத்தினாலும் நான் காப்பிரைட்ஸ் கேட்க மாட்டேன் என கூறியிருக்கிறார். முன்னதாக இளையராஜா தன்னுடைய பாடல்கள் வேறு படங்களில் பயன்படுத்தினால் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுத்து வருகிறார். அந்த வகையில் குட் பேட் அக்லி படத்தில் இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்தப்பட்டதற்கு ஐந்து கோடி நஷ்ட ஈடு கேட்டிருந்தார். ஆனால் அந்த பாடல்கள் காப்புரிமை உள்ள இடத்தில் அனுமதி வாங்கிவிட்டதாக தயாரிப்பு நிறுவனம் கூறியது. அதேபோல் தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜாவும் தன்னுடைய அனுமதி இல்லாமல் பாடல்களை ஆதிக் ரவிச்சந்திரன் பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டினார். இப்படி இருக்கும் சூழலில் எல்லோரையும் புல்லரிக்கும்படி பிரசாந்தின் தந்தை தியாகராஜன் பேசியிருப்பது மெய்சிலிர்க்க வைக்கிறது. அதாவது சமீபத்தில் சசிகுமார் நடிப்பில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி படம் அமோக வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.